ಕಸ್ತೂರಿ ಚಂದನ ಕೋರಿ ಕಾದು ಸುಂದರಗೋ ಇಂದಲೇ ಓ ನಗೋ ರಾಂಗನ ಲಗೋ ರಾಮದೋ வேந்திரம் இது முனி புத்தி மரலி ஆகமூ விடிதி சுகதி பொடயும் உள்ளின் த ஜூர கலதே சோதே நிக்கி ஏ눙 குணக்கி தேகே눙 ஒலிடு செடி பாண்டபோல் அறிவஞ்ச நூலே இறகு கொல் ரூபாலை ரகடா தஞ்சையா இது நே வந்தும் கொஞ்ச யூதம் தெஞ்சன் ஜெடி பாண்ட உலரி பெஞ்சன் உலை இரட்டு பாலை ரகடா தெஞ்சயா விதினே வந்துமோ குஞ்சரையுதம் தம்பு